தக்காளி சோறு செய்கிறதுக்கு சாப்பாட்டு அரிசியை ஊற வச்சிருக்கிறேன். ஒரு குக்கரை அடுப்பில் வச்சு எண்ணெய் ஊற்றி கொஞ்சம் நெய் சேர்த்துருக்கிறேன். பட்டை, கிராம்பு, ஏலக்காய் சேர்த்துக்கிறேன். சோம்பு ஒரு டீஸ்பூன், ரெண்டு பச்சை மிளகா, கருவேப்பிலை, ஒரு பெரிய வெங்காயத்தை கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்து வதக்கிக்கிறேன். வெங்காயம் இந்த அளவுக்கு வதங்கணும். கொஞ்சம் மஞ்சத்தூள், மிளகாய்த்தூள் ரெண்டு டீஸ்பூன், காரத்துக்கு ஏற்ற மாதிரி சேர்த்துக்கோங்க. எண்ணெயிலே வதக்கிக்கலாம். அரை கிலோ தக்காளியை வதக்கி மிக்சியில் அரைச்சி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்து வதக்கிக்கிறணும். தக்காளி சோறுக்கு தக்காளி நிறையா போட்டால் டேஸ்ட்டாக இருக்கும். ரெண்டு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு தட்டி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்து வதக்கிக்கலாம். தக்காளி சோறுக்கு தேவையான உப்பு சேர்த்துக்கிறணும். தக்காளி சோறுக்கான தண்ணி சேர்த்துக்கலாம். ஒரு பங்கு அரிசிக்கு ரெண்டு பங்கு தண்ணி சேர்த்துக்கிறணும். ஒலை கொதிக்கட்டும். மல்லித்தலை ஒலை நல்லா கொதிச்சிருச்சு. இப்போ அரிசியை சேர்த்துடலாம். நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. இப்போ குக்கரை மூடி வச்சு மீடியம் ஃப்ளேமில் ரெண்டு விசில் வச்சுக்கிறணும். குக்கரை ஓப்பன் பண்ணிக்கிறலாம். தக்காளி சோறு சூப்பராக ரெடி ஆயிடுச்சு.